சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா நான் உன்னை விட்டு சில காலம் விலகி இருக்கலாம் என்று நினைக்கின்ற ஒரு வேளை இந்த சாயப்பா உன்னை விட்டு விலகிச் செல்வது உனக்கு சம்மதம் என்றால் நீ என்னை தள்ளிவிட்டு சென்றிருப்பாய். ஆனால் சாயப்பா உன்னை விட்டு விலகக்கூடாது என்று நினைத்ததனால்தான் இப்பொழுது உன் அப்பா என்னை தொட்டு இந்த வாக்கினை நீ கேட்க வந்திருக்கிறாய் அல்லவா? எதற்காக திடீரென்று நம் அப்பா இது போன்ற ஒரு செய்தியை சொல்ல வேண்டும், எதற்காக நம்மை இப்படி பயமுறுத்த வேண்டும் என்று உனக்குள் பல சந்தேகங்கள், கேள்விகள் எழுந்துவிட்டது. அத்தனைக்கும் பதில் சொல்லத்தான் சாயப்பா வந்திருக்கின்றேன். காரணமில்லாமல் எதற்கும் நான் இது போன்று ஒரு ந தலைப்பினை உன் முன்னால் பயன்படுத்துவது கிடையாது. அப்படியானால் சாயப்பா என்று சொல்வதில் காரணம் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் என்ன காரணம் என்பது உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது நிச்சயமாக அவசியமான ஒன்று. ஏனென்றால் உனக்கு காவலாக நிற்பவன் இந்த சாயப்பா. என்னை நம்பி நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு வாழ்க்கையில் என்ன வேதனைகள் சோதனைகள் வந்தாலும் நாம் அப்பா நம்மை காப்பார் என்று நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த நம்பிக்கையை கெடுக்கும் விதமாக சாயப்பா ஒரு வார்த்தையை சொன்னால் உனக்கு பயம் வரத்தானே செய்யும். உன்னுடைய நம்பிக்கையை குறைக்கும் விதமாக சாயப்பா சொன்ன வார்த்தை உன்னை பதற்றம் அடைய வைத்ததுதானே உண்மை. அப்படியானால் இன்று நான் என்ன சொல்ல வருகிறேன், ஏது சொல்ல வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்குள் ஏதோ ஒன்று இந்த சாய்பாபாவின் மனதை சற்று பாதித்திருக்கின்றது. சாயப்பா உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று தான் உன்னை விட்டு விலகிச் செல்வதாக சொல்லி இருக்கின்றேன். அதற்கு நான் சொல்லப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நல்ல செய்தியையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்கள் என்று ஒவ்வொன்றாக உன்னை தேடி வந்து உனக்கு பல திருப்பங்களை தந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்பொழுது சாயப்பா விலகச் செல்ல வேண்டிய காரணம் என்ன? நான் எதற்காக உன்னை விட்டு தள்ளி நிற்க வேண்டும் என்று விரும்பினேன்? இதற்கெல்லாம் ஒரு பதில் உனக்கு கிடைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஏதோ ஒரு பிரச்சனைக்கும் சேர்த்துதான் உனக்கு முடிவு கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஏதோ ஒரு கஷ்டத்திற்கும் சேர்த்துதான் உனக்கு தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை ஒவ்வொரு வகையிலும் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு என்ன தருகிறேன், ஏது தருகிறேன் என்பதில் நீ எப்பொழுதுமே கவனத்தோடு இருக்கிறாய் அல்லவா? முன்பெல்லாம் நாம் நினைத்த விஷயங்கள் நினைத்த மாத்திரத்தில் நடந்தது. முன்பெல்லாம் நாம் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நினைத்த தருணத்தில் நம் வாழ்க்கையாக அரங்கேறியது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நாம் சட்டென்று ஒரு நொடியில் நாம் விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டோம். ஆனால் இப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை அப்படி அல்ல. நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நமக்கு நினைத்தது போல கொடுத்து விடுவதும் கிடையாது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எப்பொழுதுமே ஒரு பதற்றமான சூழ்நிலையிலே நமக்கு வைத்திருக்கின்றது. இதுதான் நடக்கும், இதுதான் கிடைக்கும் என்று நம்மால் உறுதியாக சொல்லிவிட முடியாது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் நம்மை நிலைகுலையச் செய்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது என்னவென்று யோசிக்கக்கூடிய மனநிலை என் குழந்தைக்கு ஒரு நொடியில் வந்து விடுவதில்லை. பலரின் வார்த்தைகளும் பலரின் அறிவுரைகளும் உனக்கு தேவைப்படுகின்றது. நீயாக சற்றென்று ஒரு முடிவுக்கு எப்பொழுது வருகின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பது எனக்கு, அதாவது உனக்கு புரிய வரும். ஆனால் இது போன்ற தருணங்களில் நீ தொலைத்து விட்ட விஷயங்கள் ஏராளம். சாயப்பா உனக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட உனக்கு என்ன நேர்ந்தாலும் உன்னை காக்க உன் அப்பா நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்ட பிறகு கூட சில சந்தர்ப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் சரியான பாதையில் செல்ல விடாமல் உன்னை அதிகமாக காயப்படுத்தியிருக்கின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? இதற்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் என்ன தவறுகள் நடந்தது காரணம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக முழுமையாக புரிந்து கொண்டிருப்பது உண்மை என்றால் என்றோ இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுத்திருக்கும். என்றோ இந்த வாழ்க்கை நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைத்திருக்கும். ஆனால் என் குழந்தைக்கு வாழ்க்கையின் மீது நம்பிக்கை குறைவாக இருக்கின்றது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற எண்ணங்கள் எப்பொழுதுமே எதிர்மறையாகவே இருக்கின்றது. இத்தனை பெரிய தெய்வத்தை உனக்கு துணைக்கும் வைத்து கொண்டு அதன் பிறகும் கூட உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் சாயப்பா உன்னை விட்டு விலகி நின்று பார்க்கலாமே என்று தான் யோசிப்பேன். சாயப்பா உன்னை விட்டு விலகி நின்றால் அதன் பிறகு என்ன நடக்கும் என்று நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? இத்தனை நாளும் அப்பா உன்னோடு இருந்தவை உனக்கு இத்தனை பிரச்சனைகளும் இத்தனை சோதனைகளும் வருகிறது என்று நீ உணர்கிறாய். நான் இல்லாது போனால் என்னவாக மாறும் இந்த வாழ்க்கை என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும், உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணங்களும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்றி இருக்கிறது என்று நீ அறியவில்லை. தெய்வம் என்ற ஒன்று இல்லை என்றால் உன் வாழ்க்கை நிலை குலைந்து போயிருக்கும் என்பதனை நீ புரிந்து இருக்கவில்லை. அதனால் இனியாவது இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அப்பா உனக்கு இந்த செய்தியை இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். நான் இருந்து ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று முடிவும் செய்திருக்கின்றேன். இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் தெளிவுபடுத்தும் பொழுது நிச்சயமாக உனக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகள் தெரிந்துவிடும் அல்லவா? எத்தனை எத்தனையோ தீய வினைகளும் எத்தனை எத்தனையோ தீய சக்திகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்திருக்கின்ற பொழுது எல்லாம் என் குழந்தை இந்த தீவினையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றி இருக்கின்றாய். இந்த தீவினையிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து மீட்டெடுத்திருக்கின்றாய். ஆனால் என்ன நடந்து விட்டது என்பதனை நீ உணர்வதற்கு முன்பாக தெய்வத்தின் மீது பழி போடுகின்றாய். எவ்வளவு பெரிய ஆபத்து உனக்கு வர இருந்ததை இந்த சாயப்பா தடுத்து நிறுத்தி அதை ஒரு பங்கு மட்டும்தான் உனக்கு நான் அனுப்பி இருக்கின்றேன். மற்றதையெல்லாம் இந்த சாயப்பா நானே அதனை ஏற்றுக்கொண்டேன் என்பது உனக்கு தெரியவில்லை அல்லவா? அப்பா, உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை எல்லாம் நடத்துகிறேன், எந்த விஷயத்தை எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்திருக்கின்றேன் என்பது உனக்கு புரியவில்லை அல்லவா? அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையெல்லாம் உனக்கு சரியான புரிதலுக்குள் வரவேண்டிய காலகட்டம், வரவேண்டிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. உன்னை வேண்டுமென்றே சோதனைக்கு ஆளாக்குவதும் வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதுமாக இந்த வாழ்க்கை இருப்பதெல்லாம் நீ உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களை நம்பினாயானால் உன்னை காப்பாற்றி இந்த சாயப்பா என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை, பிரச்சனைகள் வாழ்க்கையில் அதிகமானது என்றவுடனே உடனே உன் தெய்வத்தின் மீது கோபப்படுகின்றாய் அல்லவா? அப்படியானால் இத்தனை நாளும் உனக்காக உன்னை தேடி ஓடோடி வந்த இந்த சாயப்பா என்னை நீ இந்த நிலையில் வைத்திருக்கிறாய் என்பதனை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எனக்கு நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் முன்னுரிமை கொடுத்திருக்கிறாய் என்பதனை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அத்தனையும் கடந்து உனக்கென்ன நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. ஒவ்வொரு நாளும் உன்னோடு நான் இருப்பது, ஒவ்வொரு நாளும் உன்னோடு இருந்து நான் உன்னை தொடர்ந்து வருவதுமாக நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையை நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் பெற முடியும் என்றால் அதை நாம் எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாதல்லவா? நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை நாம் எந்த சூழ்நிலையிலும் தவிர்த்து விடக்கூடாதல்லவா? என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் என்பதும் உன்னை பார்த்து பாதித்தது எல்லாம் போகட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக எதிர்கொண்டாயானால் அது உனக்கு இனி நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னுடைய புரிதலுக்கு நிச்சயமாக வந்துவிடும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து இந்த வாழ்க்கையில் வருத்தப்படுவதும், தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கொண்டு நீ முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைப்பதும், சாயப்பா என்ற ஒருத்தர் நம் வாழ்க்கையில் இருக்கிறார் என்பதையே நீ மறந்து நிற்பதும் எனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் தொலைத்து விட்டது எல்லாம் போகட்டும். இனிமேல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உறுதியாக நம்பத் தொடங்கு. எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதையும் எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்குள் என்னென்ன உண்மைகள் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
யாரெல்லாம் உன்னை தொடர்ந்து வருகிறார்கள், யாரெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை கொடுக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ முழுமையாக உணர வேண்டும். உன்னோடு இந்த சாயப்பா இருந்து இத்தனை நாளும் உனக்காக உழைத்ததற்கும் என் குழந்தையின் வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவதற்காக நான் உறுதுணையாக இருந்ததற்கும் எனக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை. நான் உன்னிடத்தில் அப்படி என்ன பலனை எதிர்பார்த்து விட்ட விடப்போகின்றேன்? என் குழந்தையே, நான் உன்னிடத்தில் இருந்து எதிர்பார்ப்பது எல்லாம் அந்த உண்மையான அன்புத்தான். அப்பா என்று நீ அழைக்கின்ற அந்த உண்மையான ஒரு வார்த்தை தான் நான் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றேன். அதை கூட நீ எனக்கு தரவில்லை என்னும்பொழுது சாயப்பா உன்னை விட்டு விலகி நிற்பது நியாயம்தானே? நீயே உன் மனசாட்சியிடம் கேட்டுப்பார். கஷ்டம் வரும்பொழுது எல்லாம் என்னை நீ நினைத்தாயா இல்லை இல்லை என்று, துன்பம் வரும்பொழுதெல்லாம் இந்த சாயப்பாவை பற்றி நீ யோசித்தாயா இல்லையா என்று சற்று சிந்தித்துப்பார். நன்றாக இருக்கும்பொழுது என்னை பற்றி கவலைப்படுவதில்லை, என்னை பற்றி யோசிக்கவும் இல்லை. ஆனால் உனக்கு ஒரு ஒரு வேண்டுதல் நிறைவேற வேண்டும், உனக்கு ஒரு கஷ்டம் என்று வந்தவுடன் என்னை நினைக்கின்றாய். நான் உன்னை மட்டும் சொல்லவில்லை, எல்லோரும் எல்லோரையும் தான் சொல்கின்றேன். ஆகையால் எப்பொழுதும் சாயப்பாவையும் சரி, எந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நினையுங்கள், எப்பொழுதும் நினையுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். எல்லாம் நன்மைக்கே என்று நம்புங்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.